வணக்கம் நண்பர்களே, இனி வருகின்ற நாட்கள் அனைத்தும் நல்ல நாளாக மாறட்டும். இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த ஆண்டிற்கான முதல் சூரிய கிரகணம் பிப்ரவரி பதினேழாம் தேதியன்று பிற்பகல் பார்த்தீங்கன்னா மூணு மணி இருபத்தி ஆறு மணிக்கு தொடங்கி இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை நிகழ இருக்கு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தளத்தில் கிரிவலம் செல்லலாமா வேண்டாமா? மேலும் இந்த நாள் பார்த்தீங்கன்னா மாசி அமாவாசையோடு இணைந்து வந்திருக்கு. திருவண்ணாமலை தலத்தில் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் கிரிவலம் சென்றால் சிறப்பான பலன் உண்டுங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு முதல் சூரிய கிரகணம் இந்த மாசி மாத அமாவாசை என்று நிகழ இருக்கு. இந்த நேரத்தில் கிரிவலம் செல்வதால் எப்படிப்பட்ட பலன் உண்டுன்னு தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் திருவண்ணாமலை தலத்தில் பார்த்தீங்கன்னா கிரிவலம் செல்லக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஓம் நமச்சிவாய எனும் மந்திரத்தை கமெண்ட் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள நினைத்தா வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போக பதிவுக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய பஞ்சபூத தலங்களில் இது அக்னி தலன்னு சொல்கிறாங்க. எனவே சூரிய கிரகணத்தின் போது அண்ணாமலையாருடைய கோவில் நடை அடைக்காம எப்போதும் போல வழக்கம் போல திறந்ததாக இருக்கும். பக்தர்கள் வழக்கம் போல தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவாங்க. சந்திர கிரகணத்தின் போது கிரகணம் முடியும் போதோ சூரிய கிரகணத்தின் போதோ கிரகணம் தொடங்கும் போது அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் தீர்த்தவாரி நடத்துவாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா தீர்த்தவாரியும் சிறப்பாக நடக்க இருக்குது இந்த நாளில். மேலும் இந்த ஆண்டு முதல் சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா இன்று பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி மதியம் மூணு மணி இருபத்தி ஆறு நிமிடம் தொடங்கி இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை நிகழ இருக்கு. இது நெருப்பு வளைய கிரகணமாக இருக்க போகுதுங்க. இந்தியாவில் இந்த நேரப்படி தெரியாது. அதனால திருவண்ணாமலை அண்ணாமலை கோவிலில் கோவில் நடை அடைக்காமலே இருக்கும். எப்போது போல பக்தர்கள் பார்த்தீங்கன்னா சாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவாங்கன்னு சொல்றாங்க. பொதுவாகவே கிரகணத்தை நமக்கு தெரியாம இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாம வெளியில செல்வதை தவிர்த்துடுங்க. திருவண்ணாமலை என்றதுமே எல்லோருடைய நினைவுக்கு வருவது கிரிவல வழிபாடு தான். எத்தனையோ கோவில்கள் மலைகள் வலம் வந்து வழிபடக்கூடிய முறை இருந்தாலும் திருவண்ணாமலையில கிரிவலம் வந்தால் மட்டும் மகத்தான பலன்களும் முக்தியும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இங்கு மட்டுமே சிவனே மலையாக அமர்ந்து காட்சி தருவதால மலையை வலம் வந்து வணங்குவது சிவனை வலம் வந்து வணங்குவதற்கு இணையான ஒரு பலனை அளிக்குங்க. திருவண்ணாமலையில கிரிவலம் எப்படி உருவானதுன்னு முதல்ல நாம தெரிஞ்சுக்கலாங்க. இங்கு ஜோதி வடிவமாக தோன்றி விஷ்ணுவிற்கும் பிரம்மாவிற்கும் காட்சி அளித்த பின்னாடி தான் மலையாக அமர்ந்து அண்ணாமலையாரே இங்கு கிரிவலத்தை தொடங்கி வைத்தாருன்னு சொல்லப்படுது. அவர் நடத்திய ஒரு திருவிளையாடலை தான் கிரிவலம் தோன்ற காரணமாகவும் அமைந்திருக்கு. இந்த திருவிளையாடலால திருவண்ணாமலையில முதல் கிரிவலம் வந்ததே பார்வதி தேவி தான்.
முக்தி அளிக்கக்கூடிய தலம் தாங்க திருவண்ணாமலை தலம். மலையை வலம் வந்து வழிபடுவது சிவனை வலம் வந்து வழிபடுவதற்கு சமம்னு சொல்லுவோம். பல அதிசயங்களும் ஆச்சரியங்களும் உள்ளடக்கிய திருவண்ணாமலை திருத்தலத்தை பற்றி இன்னும் சில சுவாரஸ்யங்களை தொடர்ந்து பார்க்கலாங்க. இங்கு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி மட்டும் இல்லைங்க, எந்த நாளில் எந்த நேரத்தில் வேணுமானாலும் திருவண்ணாமலை சென்று பார்த்தாலும் ஏதாவது சில பக்தர்கள் கிரிவலம் சென்று கொண்டு தாங்க இருப்பாங்க. மிக அதிக அளவிலான பக்தர்கள் வருவதால் பௌர்ணமி கிரிவலமே பிரதானமாக சொல்லப்படுது. இருந்தாலும் அமாவாசை நாளில் கிரிவலம் செல்வதும் அதற்கிணையான ஒரு பலனை ஏற்படுத்தி தருங்க. ஒரு முறை கிரிவலம் வந்தவங்க தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் கிரிவலம் செல்வதை வழக்கமாக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால தான் இங்கு பக்தர்களுடைய கூட்டம் எப்போதுமே அதிகமாக இருக்கு. திருவண்ணாமலையில கிரிவலம் வருவது நான்கு யுகங்களும் நடைபெற்று வருவதாக தல புராணத்திலையும் சொல்லியிருக்காங்க. மொத்தமாகவே பதினாலு கிலோமீட்டர் சுற்றியுள்ள கம்பீரமாக காட்சி தரக்கூடிய அண்ணாமலையை சுற்றி எக்கோட வடிவில் எட்டு சிவலிங்கங்கள் அமைந்திருக்கு. இவை இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நீருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம்னு அஷ்டலிங்கங்களும் இருக்குங்க. ஒவ்வொரு லிங்கத்திற்கும் ஒரு சிறப்பம்சம் இருக்கு. அது மட்டும் இல்லை, வழியில ஆதி அண்ணாமலை, நேர் அண்ணாமலை, சந்திர சூரிய லிங்கங்கள், பதினாறு விநாயகர் கோவில்கள், ஏழு முருகன் கோவில்னு ஆதி காமாட்சியம்மன் கோவில்னு மொத்தம் தொண்ணூத்தொன்பது கோவில்கள் கொண்ட தெய்வீக கிரிவல பாதையாக அமைந்திருக்கு. திருவண்ணாமலையில பார்த்தீங்கன்னா நிறை மாத கர்ப்பிணி எப்படி ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போது தன் கயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையை மட்டும் நினைத்து கொண்டு செல்வாளோ, அதே போல கிரிவலம் செல்லும் போது நாம சிவபெருமானை மட்டும் மனதில் நினைத்து கொண்டு அவருடைய திருப்பெயரை உச்சரித்து கொண்டு பக்தியோடு நடந்து செல்ல வேண்டுங்க. கிரிவலம் செல்லும் வழியில எறும்பு பூச்சிகளுக்கு அன்னமிட்டாலோ இல்லைன்னா இனிப்பு வாங்கி வைத்தீங்கன்னா பெரும் புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். திருவண்ணாமலையில நீங்க கிரிவலம் தொடங்குவதற்கு முன்னாடி அண்ணாமலையார் கோவிலுக்கு சென்று அருகில் இருக்கக்கூடிய பூத நாராயணரை தரிசித்து அவருடைய அனுமதி பெற வேண்டுங்க. பூத நாராயணர் தாங்க திருவண்ணாமலையினுடைய காவல் தெய்வமாக இருக்காரு. அவரே வாங்கி வணங்கிய பின்னே வழியில இருக்கக்கூடிய இரட்டை பிள்ளையாரை வணங்கிட்டு அதன் பின்னாடி ஆலயம் சென்று அண்ணாமலையாரையுமே உண்ணாமலை அம்பிகையும் தரிசனம் செய்து வழிபடுங்க. பின் ரா கோவில்ல ராஜகோபுரத்தை வணங்கி மலையை வலம் வர தொடங்க வேண்டும். இப்படிதான் கிரிவலம் தொடங்கணுங்க. இந்த ஆண்டிற்கான மாசி அமாவாசை கிரிவலம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் புதன்கிழமை இரண்டு நாட்களும் அமைய போகுது. இந்த நாளை கிரிவலம் செல்வதால் பொதுவாக எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னா, செவ்வாய்க்கிழமையில கிரிவலத்தை தொடங்கினீங்கன்னா உங்களுக்கு உத்தியோகம் நிமித்தமாய் ஏற்படக்கூடிய பொறாமை, கழக, அவமான, பகையுணர்ச்சி ஆகியவை நீங்கி உத்தியோகத்துல உயர்வோ இடமாற்றம் துன்பங்கள் இருந்து விடுபட முடியுங்க. அதே போல புதன்கிழமையன்று நீங்க கிரிவலம் சென்றால் உங்களுக்கு பூத நாராயண பெருமான்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வடிவில் துணை வந்து கிரிவலம் முழுவதும் வழிகாட்டி செல்வாரா. இந்த நாளை கிரிவலத்தால கலைகள் எல்லாம் கசடர கற்கக்கூடிய திறன் பெறுவீங்க.
நியாயமான உத்தியோக உயர்வும் தொழில் திறமையும் உண்டாகும். வராக்கடனும் வசூலாகும். பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி பவம் உண்டுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சந்தான பாக்கியமும் இந்த நாளை கிரிவலம் செல்வதால் ஏற்படவும் இருக்கு. அமாவாசை நாளை கிரிவலம் செல்வது அளவில்லாத பலனை ஏற்படுத்தி தரப்போகுதுங்க. மேலும் இந்த நாளை பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணமாக அமைந்திருப்பதால் மேலும் இந்த நாளை எந்த மாதிரியான விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சூரியனுடைய ஒளி வீச்சு பார்த்தீங்கன்னா பூமி மீது பதியாமல் தடைப்படுகின்ற போது தான் இயற்கையில் சில மாற்றங்கள் தானாகவே நிகழ்ந்துடும். இதில் நல்லதை விட கெட்டது அதிகம்னு சொல்லுவாங்க. இது மனிதர்களுடைய உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துன்னு நம்புகிறாங்க. அந்த வகையில் இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி அன்று மதியம் மூணு மணி இருபத்தி ஆறு நிமிடம் தொடங்கி இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை அமைந்தது. இந்த நேரத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை செய்யணும்னு பாருங்க. சூரிய கிரகணத்துக்கு பார்த்தீங்கன்னா பிறகு குளித்து விட்டு புதிய ஆடைகளை மாற்றுவது ரொம்ப நல்லது. கர்ப்பிணிகள் பெண்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் ஏற்படக்கூடிய மோசமான விளைவுகளை தவிர்ப்பதற்கு இந்த நாள வீட்டுக்குள்ளே இருங்க. கிரகணத்துக்கு முன்பு சமைக்கப்படக்கூடிய எந்த உணவையும் உண்பது சில உபாதைகளை உருவாக்கலாம். அதே போல் சூரிய பகவான் இறைவனை மனதில் வழிபட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். மேலும் கிரகண நேரத்தின் போது மக்கள் உணவு அருந்துதல், நீர் குடிப்பதை தவிர்த்திடுங்க. கிரகணத்தின் போது பயணத்திப்பதையும் தவிர்க்க வேண்டும்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு புனிதமான செயல்களும் செய்யாதீங்க. கிரகணத்தின் போது குடிநீரை பயன்படுத்தக்கூடாது. நேரடியாக சூரிய கிரகணத்தின் பார்வையிடாதீங்க. சமையலும் செய்யாதீங்க. நகம் கிள்ளக்கூடாது. எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கிரகணம் பார்த்தீங்கன்னா அன்றாட நிகழ்வுகளை மாறுபட்ட ஒரு வானியல் நிகழ்வு தாங்க. இந்த காலகட்டத்தில் சுற்றுச்சூழலுடைய சில மாற்றம் ஏற்படுவதும், குறிப்பாக கதிர்வீச்சு அலைகளும் வெப்பநிலை வெளிச்சத்தில் மாற்றம் ஏற்படும். ஆன்மீக ரீதியாகவும் சரிங்க, தத்துவ ரீதியாகவும் இந்த நாளில் ஒரு மாற்றம் நிச்சயம் உண்டு. இதனால் இந்த பாதிப்பை ஏற்படுத்தும் உறுதியான அறிவியல் ஆய்வுகள் இன்னும் சொல்லலை. அதே போல் கிரகண நேரத்தில் கர்ப்பிணிகள் வெளியே சென்றால் கருக்கலைப்பு ஏற்படும், இல்லைன்னா குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படும்னு கருத்துக்களும் அறிவியல் ரீதியாக எந்த சான்றும் கிடையாது. மேலும் வெளியே செல்வதால் உடல்நல பாதிப்பு ஏற்படும்னு எந்த ஆதாரங்களும் கிடைக்காது. கிரகண நேரத்தில் வெளியில் சென்றால் பார்த்தீங்கன்னா கர்ப்பிணிகள் வெளியே சென்றால் இந்த நேரத்தில் ஏன் வெளியே வந்த, குழந்தைக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுவேன்னு மாதிரியான பேச்சுக்கள் எழும். இது அந்த பெண்ணுக்கு மன அழுத்தம், பயம், பதற்றத்தை ஏற்படுத்துங்க. இதனால் உடல்நலத்தை கூட பாதிக்கலாம். இந்த நாள் பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. அதனால் திருவண்ணாமலை தலத்திற்கு கிரிவலம் செல்லக்கூடிய நபர்கள் தாராளமாக செல்லலாங்க. மூர்த்தி, தலம், தீர்த்தன்னு மூவகை சிறப்புகளை கொண்ட தலம்னே சொல்லலாம். பிரம்மன் திருமாலின் ஆணவம் அளித்த தலமாக இருக்கு. அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட தலம்னு சொல்லலாம். கார்த்திகை தீபத்தின் மூலத்தலம் தாங்க இது. ஆதார தலங்களில் இது மணிபூரக தலமாக இருக்கு. இத்தல மலையுச்சில ஏற்றக்கூடிய மகா தீபத்தால இது உலக புகழ்பெற்ற தலமாக இருக்கு. இந்த ஆலயத்துல ஒன்பது கோபுரங்கள் இருக்குன்னு கோபுரங்கள் நிறைந்த ஆலயம் இதுதாங்க. இந்த ஆலயத்தில் உள்ளே ஆறு பிரகாரங்கள், நூற்றி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள், இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முந்நூற்றி ஆறு மண்டபங்கள், ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம், அதன் அடியில் பாதாள லிங்கன்னு பால ரமணர் தவம் செய்த இடனே நாற்பத்தி மூணு செப்புச்சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம்னு சிறப்பான ஒரு ஆலயமாக இருக்குது. மேலும் இந்த ஆலயத்தினுடைய பார்த்தீங்கன்னா ஆர்கேஎன் காலத்து இது சொல்லப்படுவதால் இது இரநூறு கோடி ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த காலத்திலேயே திருவண்ணாமலை தோன்றி விட்டதுன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இதுல மாசி அமாவாசை என்று கிரிவலம் செல்வதால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.